MATHAMPATTI rangaraj மீது ஜாய் கிரிசில்டா கொடுத்த புகாரை தொடர்ந்து அவங்க ரெண்டு பேரிடமும் மகளிர் ஆணையம் விசாரணை நடத்தியிருக்காங்க. சில நாட்களுக்கு முன்பு விசாரணை நடைபெற்ற சூழல்ல ஜாய் கிரிசில்டாவுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. இந்த நிலையில ஜாய் கிரிசில்டாவை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டது உண்மைதான் அப்படின்னும் ஜாய் கிரிசில்டாவுக்கு பிறந்திருக்கும் குழந்தையும் என்னோடதுதான் அப்படின்னும் MATHAMPATTI rangaraj ஒத்துக்கொண்டாரு. இப்ப இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால ஒரு பேசு பொருளாவே அமைஞ்சிருக்கு. MATHAMPATTI ரங்கராஜுக்கும் ஜாய் கிரிசில்டாவுக்கும் யாருக்குமே தெரியாம இரண்டாவது திருமணம் நடைபெற்றது. தன்னை விட்டு அவர் விலகுவதாக உணர்ந்த ஜாய் கிரிசில்டா அதற்கு பிறகுதான் அந்த திருமண புகைப்படங்களை சமூக வலைதளங்கள்ல வெளியிட்டிருந்தாங்க. மேலும் அவர் தன்னை ஏமாற்ற பார்க்கிறார் அப்படின்னும் என்னோட குழந்தைக்கு அவர் தான் தந்தை அப்படின்னும் காவல் ஆணையர் அலுவலகத்துல ஜாய் கிரிசில்டா அவர்கள் புகாரும் கொடுத்திருந்தாங்க. புகார் கொடுத்தது மட்டுமல்லாம ரங்கராஜ் தன்னுடன் பேசிய வீடியோ, அவரோட எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் அப்படின்னு ஒவ்வொன்றா சோசியல் மீடியால வெளியிட்டு கொண்டே இருந்தாங்க. இந்த பிரச்சனையை தொடர்ந்து முதலில் அமைதியாக இருந்த மாதம்பட்டியார் பிறகு நீண்ட விளக்கம் அளித்து சட்டப்படி இந்த விவாதத்தை சந்திப்பேன் அப்படின்னு ஓப்பனா பேசியிருந்தாரு. இந்த நிலையில ரெண்டு பேரிடமுமே மகளிர் ஆணையம் விசாரணை நடத்தியிருக்காங்க. மேலும் தனக்கு மாதம் மாதம் ஆறு லட்சம் ரூபாய் பராமரிப்பு செலவுக்கு ரங்கராஜ் எனக்கு வழங்க வேண்டும் அப்படின்னு ஜாய் கிரிசில்டா தரப்பிலிருந்து நீதிமன்றத்தில் சில நாட்களுக்கு முன்பு மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இப்படிப்பட்ட சூழல்ல ஜாய் கிரிசில்டாவுக்கு ஆண் குழந்தையும் பிறந்துருச்சு. இதனால ரங்கராஜ் அவர்கள் அடுத்தது என்ன செய்ய போகிறார் அப்படின்ற எதிர்பார்ப்புகள் பலரிடமும் இருந்துட்டு வருது. இந்த ஒரு நிலையில ஜாய் கிரிசில்டாவை இரண்டாவது திருமணம் செய்ததை ரங்கராஜ் அவர்கள் ஒத்துக்கொண்டிருக்காரு. அதாவது மகளிர் ஆணையம் வெளியிட்டிருக்கும் விசாரணை அறிக்கையில ஜாய் கிரிசில்டாவை இரண்டாவது திருமணம் செய்ததாகவும் ஜாய் கிரிசில்டாவுக்கு பிறந்த குழந்தையும் தன்னோட தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் ஜாய் கிரிசில்டாவுக்கு பிறந்த குழந்தையை பராமரிக்கும் பொறுப்பு ரங்கராஜுக்கும் இருக்கு. குழந்தையை தன்னோடது தான் அப்படின்னு ஒத்துக்கொண்டதால டிஎன்ஏ டெஸ்ட் சோதனை போன்ற அடுத்தடுத்த நடவடிக்கைகள் ஏதும் தேவையில்லை அப்படின்னு விசாரணை அறிக்கையில குறிப்பிட்டிருக்கு. மேலும் இதை தொடர்ந்து MATHAMPATTI ரங்கராஜை கைது செய்யலாம் அப்படின்னு காவல்துறைக்கு மகளிர் ஆணையம் பரிந்துரை கடிதம் கொடுத்திருப்பதா ஒரு சில தகவலும் வெளியாயிருக்குது. மேலும் ரங்கராஜ் இந்த விசாரணையில ஒத்துக்கொண்டதால அடுத்ததா அவர் என்ன மாதிரியான செயல இறங்க போகிறார், மாதா மாதம் ஜாய் கிரிசில்டா கேட்ட பணத்தை கொடுத்து விடுவாரா, இல்லைன்னா அவங்களோட சேர்ந்து வாழ போகிறாரா அப்படின்ற பல கேள்விகளை ரசிகர்கள் எழுப்ப தொடங்கியிருக்காங்க. அது மட்டுமல்லாம இப்பவாது அவரோட தவற ஒத்துக்கொண்டாரே, இனிமேலாவது குழந்தைய நல்லபடியா வளர்த்தணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்களும் தெரிவிச்சுட்டு வராங்க.